வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் ஒரு ஹாப்பியான செய்தியை, தமிழகத்துக்கு ஹாப்பியான செய்தியை ஷேர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, பரமக்குடி டு ராமநாதபுரம் இடையே 4 வழிச்சாலை அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி அப்டேட்டை modi ஷேர் பண்ணியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரிதன்யா அப்படிங்கிற பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். யாரு? வரதட்சணை கொடுமை, கணவன், கணவனுடைய அப்பா அம்மா இவங்களுடைய கொடுமை காரணமாக சமீபத்தில் தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க இந்த ரிதன்யா அப்படிங்கிறவங்க. திருமணமாகி 78 நாளில் அவங்க தன்னுடைய உயிரை அவங்களே மாய்த்துக்கிட்டாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இபிஎஸ்ஸை சந்திச்சுட்டு வெளியில வந்து ரிதன்யாவுடைய அப்பா வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அதாவது இந்த ரிதன்யா வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்கல்ல, கவின் அப்படிங்கிற ஒருத்தனை தான் ரிதன்யா மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த கவின் யாரு அப்படின்னா, திருப்பூர் மாவட்ட காங்கிரசுடைய தலைவர் கிருஷ்ணனுடைய பேரன் தான் இந்த கவினா. அப்போ அதாவது மூத்த மகன் வழி பேரன் இந்த கவின் அப்படிங்கிறவன். இப்போ அந்த ரிதன்யாவுடைய அப்பா என்ன சொல்லியிருக்காரு? இந்த கேஸை நீர்த்து போக செய்ய காங்கிரஸ் தரப்பில் முயற்சி நடக்குது, இந்த கேஸ் விசாரணையை வந்து மட்டுப்படுத்துகிற மாதிரி காங்கிரஸுடைய தலையீடு இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதனால இதில் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் கேஸ் விசாரணை நடந்து அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கோரிக்கையை முன் வச்சிருக்காரு ரிதன்யாவுடைய அப்பா. இபிஎஸ்ஸை சந்திச்சுட்டு வெளியில வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. இது டாபிக் 2. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கண்டா வர சொல்லுங்க, அவங்கள கையோட கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சம்பவங்கள் நடந்துக்கு இருக்கு. அஜித்குமார் அப்படிங்கிற 29 வயதான இளைஞர் லாக்அப் டெத் ஆயிருக்காரா? இப்போ இது தொடர்பாக சோசியல் மீடியாவில் பலரும் என்ன தெரியுமா சொல்றாங்க? அதிமுக ஆட்சியில சாத்தான் குளத்துல நடந்த ஜெயராஜ் பென்னிக்ஸுடைய லாக்அப் டெத் இருக்குல்ல, அப்ப எல்லாரும் கொந்தளிச்சு சினிமா பிரபலங்கள்லாம் பதிவுகள் போட்டாங்களே, இப்ப எங்க யாரையுமே காணோம் அப்படிங்கிறதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. அதுல குறிப்பா 2 பேரை மென்ஷன் பண்ணி தேடிக்கு இருக்காங்க சோசியல் மீடியால. ஒன்னு யாரு? நடிகர் சூர்யா. இன்னொன்னு யாரு அப்படின்னா இயக்குனர் தாசே ஞானவேல். இந்த 2 பேர் யாரு அப்படின்னா, லாக்அப் டெத்தை மையமாக வைத்து படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிச்சவங்க. யாரு? ஜெய் பீம் அப்படிங்கிற படம் இருக்குல்ல, அந்த படத்துடைய இயக்குனர் தான் தாசே ஞானவேலு. அந்த படத்துல நடித்தவர் சூர்யா. அப்ப இது மாதிரி லாக்அப் டெத்தை மையமாக வச்சு படம் எடுக்கிறதெல்லாம் ஜஸ்ட் பிஸ்னஸ்க்காகவா? உண்மையிலேயே ஒரு இது மாதிரியான இன்சிடென்ட் நடக்கும்போது குரல் எழுப்பவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விக்கு மேலே கேள்வியாக எழுப்பிக்கிருக்காங்க சூர்யாவை டேக் பண்ணி. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நாலாவது டாபிக்கு, இன்னைக்கு சிவகங்கையில் பார்த்தீங்கன்னா திருபுவனம் பக்கத்தில் பாஜக அதிமுக கூட்டாக போராட்டம் காலையிலிருந்து நடத்திட்டு இருக்காங்க. எதுக்காக? அஜித்குமாருக்கு வந்து நீதி கிடைக்கணும், அஜித்குமாருடைய ஃபேமிலிக்கு உரிய இழப்பீடு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ப்ரொட்டஸ்ட் வந்து நடத்திட்டு இருக்காங்க.
இப்போது இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஆக்சுவலாக நான் இதை எப்படி பார்க்குறேன் இந்த ப்ரொட்டஸ்ட்டை அப்படின்னா, அந்த அஜித்குமார் அப்படிங்கிற இளைஞர் கொல்லப்பட்டது 28ஆம் தேதி, லாக்அப் டெத் ஆனது 28, 29, 30, 1, இன்னைக்கு 2ஆம் தேதி. இன்சிடென்ட் நடந்து 5 நாள் ஆனதுக்கப்புறம் இது மாதிரியான போராட்டங்கள் அப்படிங்கிறது டெஃபினட்டாக வந்து உடன்பாடு இல்லை. முன்னாடியே போராட்டம் நடத்தியிருக்கணும். ஒரு நார்மலாக ஒரு போராட்டம் அப்படிங்கிறது எப்போ நடத்தப்படணும்? சிபிஐ விசாரணை கோரி, இல்லை இழப்பீடு, அந்த ஃபேமிலியில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இழப்பீடு வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் வந்து நடத்தப்படணும். இழப்பீடெல்லாம் வழங்கப்பட்டதுக்கப்புறம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்ட பிறகு இது மாதிரியான போராட்டங்கள் அப்படிங்கிறது வந்து பொதுமக்கள் மத்தியில் அவ்வளவா கனெக்ட் ஆகாது. இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இந்த போராட்டத்தை ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே அவங்க நடத்தியிருக்கணும் கூட்டாக. ஏன் இவ்வளவு காலதாமதம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வியாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாஜக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவுடைய சப்போர்ட் இல்லாமல் அதிமுகவோட சேர்ந்து தான் போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா? ரூல்ஸ் இருக்கா? அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் அதிமுகவோட சேர்ந்து ஏதாவது ஒரு போராட்டத்தை நடத்தினாரா? ஏதாவது ஒரு மக்கள் பிரச்சனை அப்படின்னா உடனடியாக பாஜக தான் ஃபர்ஸ்ட் போராட்டத்தை வந்து அறிவிப்பாங்க, போராட்டத்தை நடத்துவாங்க. அண்ணாமலை போராட்டத்தை நடத்தி அடுத்த பிரச்சனைக்கு போனதுக்கு அப்புறம் தான் மற்ற அரசியல்வாதிகள்லாம் இந்த முதல் பிரச்சனைக்கு போராட்டத்தை அறிவிப்பாங்க. அவ்வளவு ஃபாஸ்டா அண்ணாமலை இருந்தார். சரி, இன்னைக்கு கூட்டாக ஒரு போராட்டம் நடக்குதுல, இந்த போராட்டத்திலேயாவது bjpக்கு அதிமுக கிரெடிட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அந்த போராட்டம் நடந்த பேனர்லாம் இருக்கு பார்த்தீங்களா, எல்லா பேனர்லையும் அதிமுகவுடைய தலைவர்களுடைய புகைப்படம் மட்டும்தான் இருக்கே தவிர பாஜகவுடைய தலைவர்களுடைய புகைப்படம் அந்த பேனர்ல இல்லை அப்படிங்கிறதான் நம்ம பார்க்குறோம். அப்போ போராட்டம் நடத்துறது காலதாமதம். அந்த போராட்டம் நடத்தின பிறகு அதற்கான கிரெடிட்ஸ் எல்லாத்தையும் அதிமுக தான் அள்ளிக்க பார்க்குறாங்களே தவிர bjp ஸோ இதில் என்ன ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. அப்போ இது மாதிரியான ஒரு முக்கியமான இஷ்யூவுக்கு அதிமுகவோட சேர்ந்து தான் போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. தனியாக ஃபர்ஸ்ட் மொத ஆளாக போராட்டத்தை பாஜக அறிவிச்சு முந்தணும். அண்ணாமலை ஏன் இந்த 3 வருஷம் கட்சியை டாப்புக்கு கொண்டு போனாரு அப்படின்னா, அவர் இந்த எள்ளுன்னு சொன்னால் என்னையா வந்து நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு ப்ராவெர்ப் இருக்குல்ல, அது மாதிரி அண்ணாமலை நடந்துக்கிட்டாரு. அப்போ இனி நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைக்கு அதிமுகவோட சேர்ந்து தான் போராட்டம் நடத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. முதல் நபராக பாஜக போராட்டம் நடத்துங்க. சரி, அப்போ அதிமுகவோட சேர்ந்து தான் நடத்துவீங்க அப்படின்னா விரைவாக நடத்த பாருங்க. பிரச்சனையெல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சு இது பற்றிய டிபேட்டு கொஞ்சம் சரிவை சந்தித்த பிறகு இது மாதிரி போராட்டம் நடத்துறதுனால பெரிய யூஸ் கிடையாது. மக்களுடைய கவனத்துக்கு இது அதிகமாக போய் சேராது. இந்நேரம் இந்த போராட்டத்தை நேத்தோ முந்தா நேத்தோ நடத்தியிருந்தாங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இழப்பீடு வழங்கப்பட்டிருக்கு கவர்மெண்ட் சைட்ல இருந்து. இந்த போராட்டத்தின் எதிரொலியாக தான் கவர்மெண்ட் இழப்பீடு கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதை கிளைம் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்க, எதுவுமே இல்லை.
ஸோ அப்போ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனே ரியாக்ட் பண்ணுறவங்கள தான் மக்கள் வந்து கனெக்ட் ஆவாங்களே தவிர 4 நாள் 5 நாளைக்கு அப்புறம் அது வந்து வேஸ்ட்டாக தான் போகும் இது மாதிரியான ப்ரொட்டஸ்ட்லாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.